ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு விஷயம் வந்து வைரலாக போயிட்டு இருக்கு. என்னன்னா, தேவையில்லாமல் இந்த Vinusha ரீஎன்ட்ரி கொடுத்து அவங்களுடைய நேமை ஒரே நாளில் இப்படி டேமேஜ் பண்ணிக்கிட்டாங்களே. யாரெல்லாம் வினுஷாக்காக ஆதரவாக இருந்தாங்களோ அவங்க எல்லாரும் இப்படி வந்துட்டு Vinusha திட்டக்கூடிய விஷயங்கள் ஒரே நாள் நடந்துருச்சே அப்படின்ற ஒரு வருத்தம், பெரிய வருத்தம் இருக்குது. காரணம், இதை வினுஷாவுக்கு நடந்த விஷயங்கள் ரொம்ப கொடுமை. என்னென்னா, Vinusha இல்லாத நேரத்தில் இந்த Nixon பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக அவங்கள வந்துட்டு ஒரு வேலைக்காரி, மண்டை சின்னதாக இருக்குது, என்னென்னமோ பேசியிருப்பார், பாடி ஷேவிங் பண்ணியிருப்பார். அதனால் Vinusha அதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. அதை வந்துட்டு ஏன் வந்து உள்ளே இருக்கிற ஆட்கள் யாருமே கேட்கல அப்படின்னு ஏங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த Nixon வந்து அதை வந்து மழுப்புறதுக்கு அந்த பிளாஸ்மா டிவின்ற ஒரு விஷயத்தில் வந்து ஒரு டாஸ்க்கு bigboss கொடுக்கும்போது இது வந்து Vinusha அக்காவுக்கு தெரியும், இதை நான் வந்துட்டு இதுவாக பண்ணல அதுவாக பண்ணலன்னு மழுப்பியிருப்பாப்புல. அதுக்கும் வந்து Vinusha சொல்லியிருப்பாங்க, இல்லை அவன் என்கிட்ட சாரி கேட்கல, அதுக்கு சாரி கேட்கல, அவன் போய் சொல்கிறான்னு சொல்லியிருப்பாங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம Vinusha வந்து ரொம்ப அக்ரஷனாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இந்த பிளாஸ்மா டிவி டாஸ்கில் வந்து நம்ம Nixon ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது அதெல்லாமே போய் நான் சொல்கிற பாருங்க உண்மைன்னு சொல்லிட்டு ஒரு சில பாயிண்ட்ஸாக சொல்லும்போது அதில் வந்து குறிப்பாக வந்துட்டு இந்த புள்ளிகாங் பற்றியும் போட்டிருப்பாங்க. ஏன்னா இந்த புள்ளிகாங்கு என்னோடய ரிப்ளை என்னென்னா, என்னை வந்து ஒரு பகடக்காயாக ஒரு பொருளாக வந்து நீங்கள் வந்துட்டு ஃபன்னுக்காக யூஸ் பண்ணாதீங்க, நான் உங்களுக்கு நான் ஒரு ஆப்ஜெக்ட் பொருள் மாதிரி தெரிகிறேன்னா அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிருப்பாங்க. இன்னொன்று என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த லாஸ்ட் வீக்கு ஃபெமினிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு உரிமை குரல் தூக்குனீங்களே Pradeep க்கு எதிராக, எங்கே என்னை வந்து இந்த மாதிரி கலாய்ச்சிருக்கானா, உங்கள் உரிமை குரல் எங்கே போச்சுன்னு சொல்லிட்டு கலாய்ச்சிருப்பாங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் ஷேர் பண்ண Vinusha இன்னைக்கு வந்து அதை பற்றி வந்துட்டு நம்ம மாயா கிட்ட கேட்பாங்கன்னு பார்த்தா அதெல்லாம் கேட்கல. சரி, விஷ்ணு தான் இந்த சண்டையில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வினுஷாவோட நேம் எடுத்தார். சரி, அவர்கிட்ட போய் கேட்பாங்கன்னு பார்த்தா அவங்கக்கிட்டையும் கேட்கல. ஸ்ட்ரெயிட்டாக அர்ச்சனா கிட்ட வராங்க. அர்ச்சனா கிட்ட வந்துட்டு ஏன் அன்றைக்கே நீங்கள் கேட்கல, அப்போது உங்களுடைய விஷயத்துக்காக நீங்கள் வந்துட்டு என்னோடய பேரை யூஸ் பண்ணுறீங்களா, அதுக்கப்புறம் வந்துட்டு Nixon கூட சண்டை போகிறதுக்கு எதுக்காக என்னோட பேரை யூஸ் பண்ணுறீங்க, இப்போ நாங்கள் வந்துட்டு மாட்டிக்கிறனா இல்லையா, அப்படி இப்படின்னு என்னமோ பேசுகிறாங்க. இவங்களுக்கே ஷாக்கிங்காக இருக்குது. இன்னும் இவங்க நம்மள வந்து கேட்குறாங்க, இல்லைங்க நான் இந்த மாதிரி சொன்னேன் அந்த மாதிரி சொன்னேன்னா, இல்லை நீங்கள் வந்துட்டு சாரி சொல்லிடுங்க மக்கள் மறந்துடுவாங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்றாங்க. அது அப்போ அந்த விஷயங்கள் வந்துட்டு வினுஷாவுக்கு மனசில் வந்து ஹர்ட் ஆயிருந்ததுன்னா அதை ஃபஸ்ட்டு சொன்னது கமலஹாசன் அவர்கள். கமலஹாசன் அவர்கள் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 1 கோடி பேர் அவரோட எபிசோடை பார்க்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அந்த இடத்துல வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் கோச்சிக்க மாட்டாங்க, நீங்கள் வந்து இப்போ வந்து Vinusha கிட்ட சொல்லுங்கள் சாரி ஆடும்போது Nixon உம் சொன்னாப்புல, ஏன் இவங்க ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு கமல்ஹாசன் அவர்களை கேட்பாங்களா? ஆனால் கமலஹாசன் அவர்கள் வினுஷாக்காக ஸ்டாண்ட் பண்ணவே இல்லை. ஆனால் அர்ச்சனாவும் Vichithra வும் ஸ்டாண்ட் பண்ணாங்க. ஆனால் அந்த ஒரு நன்றி விசுவாசம் கூட இல்லாமல் இந்த Vinusha வந்துட்டு இவ்வளோ பேச்சு பேசி ஒரே நாள் இப்படி கெட்ட பேர் வாங்கிக்கின்னு எங்கே பார்த்தாலும் வினுஷாவை வந்துட்டு வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, கழுவி ஊற்றிட்டே இருக்காங்க. ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை வேறு சொல்கிறாங்க, அவ்வளோ கேள்வி வந்து அர்ச்சனா கேட்குறீங்களே, இந்த விஷயத்தை நீங்கள் தானே ஷேர் பண்ணீங்க, ஏன் ஒரு வார்த்தை மாயாவை போய் கேட்க உங்களுக்கு முடியுமா, தைரியம் இருக்கா, துப்பு இருக்கான்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள், ஏன் இந்த விஷயங்கள்லாம் மாயாவை கேட்கல, ஸ்ட்ரெயிட்டாக அர்ச்சனாவை மட்டும் கேட்குறாங்க, தாக்குறாங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.